Friends, welcome to Nitheesh world. காலையிலே நாங்கள் வந்து ஒரு நாலரை மணிக்கெலாம் எழுந்தாச்சு. எல்லாருமே ஃபேமிலியோடு எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவனந்தபுரத்துக்கு தான் கிளம்பிட்டோம். இது வந்து எங்கள் ஊர்லேருந்து பக்கம்தான். பார்த்தீங்கன்னா கிளம்பும்போதே லேசாக தூறல் கூடங்குளத்தில் இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் ரெண்டு நாள் லீவ் வருது, வெள்ளி சனி ஞாயிறு. அப்படியே வெள்ளிக்கிழமை லீவு, திருநெல்வேலி நெல்லையப்பர் தேர் திருவிழா. அதுக்கப்புறம் சனிக்கிழமை நாமளே லீவ் போட்டுக்கலாம், ஆஃப் டே. ஞாயிற்றுக்கிழமை ஆஸ் யூஷுவல் லீவ். அதனால் பிளான் பண்ணி நாங்கள் அங்கே கிளம்பிட்டோம் திருவனந்தபுரம். கிளம்பும் போதெல்லாம் ஜாலியாக தான் இருந்தது. ஆனால் வழி நெடுக பார்த்திங்கன்னா என்ன ஒரு அழகான கிளைமேட்டு, சூப்பராக இருந்தது. மழையும் விடாமல் அடித்து தாங்கிட்டு தான் வந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் கிளம்புனோம். மழை ஒரு பக்கம், சில்லுன்னு உள்ள ஏசி, பாட்டு கேட்டுக்கிட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது எங்களோட ட்ராவல். அது போக போக பார்த்திங்கன்னா நம்ம கேரளாவை தொட தொட போக மழையோட அளவு அதிகமாகிடுச்சு. நமக்கே மழை பெய்யுது, அவங்களுக்கு சொல்லவா கேட்கணும். ரொம்ப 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 சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அவ்வளோ மழை, சொர்க்கங்கிறது கேரளா தான் போல இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அவ்வளோ அழகாக பசுமையாக. இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து ட்ரெயினில் போயிருக்கேன், ஆனால் காரில் போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இடங்களை கட்டடங்களை கம்மியாக தான் பார்க்க முடியுது. அவ்வளோ மரம் செடி கொடிகள்லாம். இதுக்கெல்லாம் காரணம் மழை. மழை பெய்யறதுனால செடியாக, செடி இருக்கிறதுனால மழையாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப அழகாக ரசிச்சுக்கிட்டே போனோம். ரோடு எங்களுக்கு சூப்பராக இருந்தது, ஃபைவ் பாஸ் ரோடு தான். நாங்கள் கூகுள் மேப் போட்டுட்டு ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால காரில் போகிறோம் அப்படிங்கிறதுனால கூகுள் மேப் போட்டுட்டு போனோம். அதனால் ஈஸியாக எங்களால் கொஞ்சம், அதாவது நார்மலாக போகிற ரூட்டை விட கொஞ்சம் ஈஸியாக போக முடிஞ்சுது எங்களுக்கு. என் பையன் தான் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருந்தான். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, யூட்ரஸ் ப்ராப்ளம், அதை செக் பண்ண தான் கிளம்பிட்டோம். அதே மாதிரி நித்யஸ்ரீக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது, அதையும் காமிச்சிட்டு வந்துடலான்ட்டு. இந்த இந்த வே பாருங்கள், அப்படி மேலேருந்து இறக்கத்தில் அப்படியே வண்டி இறங்கும்போது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, வயிற்றெல்லாம் கிளு கிளுன்னு ஆயிடுச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது. லெஃப்ட் சைடெல்லாம் அவ்வளோ மரம் செடி, நடுவில் ஒரு வால் வச்சுருக்காங்க, அதாவது பாலம் மாதிரி இருக்குது. இது கீழே, இது கூகுள் மேப்புங்கிறதுனால ஷார்ட்கட்டெல்லாம் அழைச்சிட்டு போகும் போல் இருக்குது. அதனால் நேரத்தில் போய் நாங்கள் இடம் சேர்ந்துட்டோம். அந்த அது இது உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, நேராக பார்க்கும்போதெல்லாம் அப்படியே ஒரு த்ரில்லிங்காக இருந்தது இந்த ட்ராவல் எங்களுக்கு. அந்த மழையிலையும் அந்த சில்னஸ்ஸு, இந்த மரங்கள்லாம் ரொம்ப க்ரீனிஷாக இருந்தது. அது நனைஞ்சதுனாலயா டஸ்ட்டெல்லாம் இல்லாமல் அவ்வளோ பசுமையாக சூப்பராக இருந்தது. இது க இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு நோயே வராதுங்க உண்மையில். இந்த மாதிரிலாம் கிளைமேட்டில் நம்ம இருந்தோம்னு வச்சுக்கலாம், சுத்தமாக நமக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம லைஃப் ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்கும். அந்த அளவுக்கு இருக்குது. அதனுடைய கேரளாவுடைய அட்மாஸ்பியர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நாங்கள் காலையில் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு கையிலையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். சரி அங்கே போனால் எதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் எங்கேயுமே நிறுத்தலை எங்களுக்கு. நாங்கள் மட்டும் அப்படியே ஒரே அடி தான் நேராக திருவனந்தபுரம் போய் தான் இறங்கணும். டீ காஃபி கூட குடிக்க நாங்கள் இறங்கலை. நேரம் ஆக ஆக பசங்க தான் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க. வேணா அப்புறம் அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு எதாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து இங்கே வந்து கேன்டீன் இருக்குது, அதனால சரி குழந்தைங்களுக்கு அங்கே வாங்கி கொடுத்துக்கலாம் ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எங்களுக்கு வந்து கார்லேயே நாங்கள் பூரி வச்சுருந்தேன், இருந்தாலும் அங்கே ஏதாவது சூடாக இருந்தால் வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே விட்டாச்சு. நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அங்கேயும் மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டு தான் இருந்தது. காலையிலே எழுந்தோமா, அது கொஞ்சம் டயர்டாயிடுச்சு பிள்ளைங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. அங் இது வந்து அவுட்டர்லாம் தாண்டி இப்போ சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. ஒவ்வொன்றும் அவ்வளோ பெரிய பெரிய பில்டிங்ஸு, நிறையா அதை கடைங்க தான், சின்ன சின்ன கடைங்க வந்து ரோட் சைடில் வச்சுருக்காங்க, அந்த டீ கடை மாதிரி. அதுக்கப்புறம் பெரிய பெரிய பில்டிங் இந்த மாதிரி தான் இருக்குது எல்லாமே. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது, அங்கே வேறு மாதிரி இருந்தது. எவ்வளோ பிளான் பண்ணி ஒன்று ஒன்றும் அப்படியே பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. பக்கங்கிறதுனால எங்களுக்கு இனி என்ன தோணுச்சுன்னா, டக்குன்னு ஏதாவது ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து லீவ் கிடச்சுன்னா கிளம்பிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருந்தது எங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நிறையா இடங்கள் சுற்றி பக்கத்து பக்கத்துலேயே பத்மநாபன் பேலஸ் இருக்குது, சாரி பத்மநாபன் கோயில் இருக்குது, லூலு மால் இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது. நாங்கள் ஒன்றுமே பார்க்கல, ஆனால் மேப்பில் போட்டு பார்த்ததெல்லாம் எல்லாமே பக்கம்தான், ரெண்டு கிலோமீட்டர் அந்த அளவுக்கு தான் இருந்தது. இந்த கட்டடம்லாம் பாருங்களேன் எவ்வளோ உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கேரளா மாடல் வீடுனாலே அது ஒரு அழகு தானே. அந்த ரெட்டு ஓடு போட்டு அது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து என்ன பிரச்சனை சொல்லியிருந்தால அது யூட்ரஸ் ப்ராப்ளம். அதுக்காக வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல வந்து ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பணும் லேபுக்கு. அது ஏன்னா கேன்சர் கட்டியாக இருக்குமா என்னங்கிற ஒரு டவுட்ஸ் அவங்களுக்கு. எனக்கு வந்து பெயின் குறையவே இல்லையா, அதனால் வந்து அவங்க இல்லை இது கம்பல்சரி எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் எவ்வளவோ சமாளித்து தான் பார்த்தேன், என்னாலையும் முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப உடம்பு படுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பிளட் லெவல் வந்து ரொம்ப லோவாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுட்டெல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு ஜூஸ் எல்லாம் குடிக்க சொல்லியிருந்தீங்க, நிறைய எனக்கு ஐடியாஸ் கொடுத்துருந்தீங்க. நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பத்து புள்ளி எட்டோ என்னமோ நிறைய ப்ளட்டு வந்தாச்சு. சரி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெல்த் நல்லா தான் இருக்குது, போய் டெஸ்ட் பண்ணிவிடுவோன்னு தான் அப்புறம் நான் கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு அனிமோன், அது பேர் என்ன KIMS Haspital. நல்ல பெரிய பில்டிங், அப்பா ஊருக்கு நடுவில் இவ்வளோ பெரிய பில்டிங் அப்பான்னு இது. ஏற்கனவே நான் போயிருக்கேன், உங்களுக்கு தெரியும், நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன்.
மெயின் பில்டிங் ஒன்று இருக்குது, அப்புறம் இன்னொரு பில்டிங் இருக்குது. எல்லாமே உள்ளே போயிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஏ டு இசட் லிஃப்ட் தான். நம்ம நடக்கணும்னு அவசியம் இல்லை, நடந்துக்கலாம். எக்ஸலேட்டர் இருக்குது. அப்படி இல்லாதவங்க வந்து லிஃப்ட்டில் போய்க்கலாம். மக்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காரு, ஏகப்பட்ட மக்கள், அவ்வளோ ஒரு கூட்டம். இப்போ சாதாரணமாக ஒரு இது இருந்தாலே அவ்வளோ கூட்டம் இருக்கும். இது இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், ஸ்பெஷாலிட்டி, மல்டி டேலண்டட் டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க, எல்லாம் ஹை லெவலில் இருக்காங்க. அதனால் செக்கப் ஒரு தடவை பண்ணால் க்யூர் ஆகிடும்ங்கிற நம்பிக்கையில் வந்துடுறாங்க. நானும் அந்த நம்பிக்கையில் தான் போயிருக்கேன். நான் போன உடனே இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு கல்லாலே ஒரு மரம் இருந்தது. அதுக்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து நித்யஸ்ரீ விளையாடிக்கிட்டு இருந்தா. அவள் இன்னும் குழந்தையாவே இருக்கா. அவளை ஒரு ஆளாக்கணும். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அவள் கிட்ட இருக்கிறது கொஞ்சம் சந்தோஷம் எனக்கு. அப்புறம் இவ்வளோ அவ்வளோ கொஞ்ச நேரம் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க அந்த மரத்துக்கிட்ட. இது ஃபஸ்ட் டைம் வராங்க நித்யா பிரியாவும். பிரியாவுக்கு இதெல்லாம் பார்த்தோன்னே கொஞ்சம் ஆச்சரியம், ஜாலி அவளுக்கு. அவளுக்கு இந்த மாதிரி இடங்கள்லாம், இந்த மாதிரினா என்ன ஹாஸ்பிட்டல் இல்லை, அது மாதிரி கொஞ்சம் பளிச்சுன்னு ஒரு மால் மாதிரி இருக்கா, அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது ஒரு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் மாதிரியே இல்லை, ரொம்ப ஹைஜீனிக்காக சூப்பராக நல்லா இருந்தது. அதை இடத்துக்கு தகுந்தாப்புல தானே எல்லாமே பைசா வாங்குவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கும். எனக்கு வந்து நான் போயிட்டு ஃபஸ்ட்டு பேரை கொடுத்து டோக்கன்லாம் எடுத்துட்டேன். உக்காரணும், ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணும் அவங்க கூப்பிட்ற வரைக்கும். அப்புறம் நான் சொன்னேன்ல, அதே மாதிரி அங்கே கேன்டீன் இருந்தது. அதே மாதிரி இது அது பேர் என்ன, ஸ்டால்லாம் வச்சுருப்பாங்க எல்லாமே வச்சு. அப்புறம் அங்கே வந்து காஃபி வாங்கிட்டு வந்து, ஒரு காஃபி வந்து டுவெண்ட்டி டூ ருபீஸாக என்னமோ தெரியல. ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. இது பார்த்திங்கன்னா தேர்ட் ஃப்ளோர்லேருந்து நான் எனக்கு வந்து செக்கப் வந்து தேர்ட் ஃப்ளோரில். இது அங்கேருந்து எடுத்த வியூ பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பசுமை தான், பசுமை தவிர வேறொன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது மனசு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக ஆகும். ஆனால் மக்கள் கூட்டம் எங்கேருந்து தான் வந்து குவிஞ்சிருக்காங்க தெரில. எல்லாமே கைனகாலஜிஸ்ட்டு எம்டி லெவலில் இருக்காங்க. நானும் கைனகாலஜிஸ்ட் தான் பார்த்தேன், எம்டி அவங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு எங்கள் அம்மாவை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. அவ்வளோ ஒரு ஆறுதலாக அன்பாக பேசினாங்க. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டீ காஃபி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு வெயிட் பண்ணோம். நம்ம எவ்வளோ தான் ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட் எடுத்தோம், எக்ஸ்ரே எடுத்தோம், இசிஜி எடுத்தோம், எம்ஆர்ஐ எடுத்தோம், அதை எடுத்தோம், இதை எடுத்தோம், நீங்கள் எந்த லிஸ்ட்டு கொடுத்தாலும் அவங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அங்கே மறுபடியும் எடுக்கணும்னு சொல்கிறாங்க பாரு, அதுதான் கொஞ்சம் எல்லா பேஷண்ட்டுக்குமே கோவம் வர விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே நாங்கள் டோக்கன் எடுக்க டைம் ஆகு எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி சாப்பிட்டு போயிடலாம் லஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பஃபே சிஸ்டம் ஒன் நைன்ட்டி ஃபைவாக என்னவோ தெரில ஃபுட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. இது அவியல், அவியல் கொஞ்சம் தீஞ்சு போச்சு. ஆனால் நல்லா ப்ரிப்பேர் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் அடியில் காந்திடுச்சு. அப்புறம் சலாடு, பப்படு, பன்னீர் பட்டர் மசாலா, இப்போ கொஞ்ச நாளாக ட்ரெண்டிங்கில் இருக்குல்ல சம்மந்தி, கேரளா சம்மந்தி மாங்காய் போட்டு அது இருந்தது. நானும் வீட்டில் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக இருந்தது மாங்காய் மாங்காய் சம்மந்தி. இது வந்து மாங்காய் ஊறுகாய், சலாடு எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆனால் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அளவுக்கு நம்ம சாப்பிட போவோம் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். அப்புறம் எங்களுக்கு எப்பயும் போல் நித்யா சப்பாத்தி எடுத்துக்கிட்டா. இது வந்து மோர் குழம்பு மாதிரி, ஆனால் மோர் குழம்பு இல்லை, அது வேறு மாதிரி தாளித்து வச்சுருந்தாங்க. நித்யாவும் அவங்க அப்பாவும் சப்பாத்தி எப்பயும் போல். அவங்களுக்கு கேட்கணுமா சப்பாத்தியை பார்த்தோன்னே ரொம்ப ஜாலி. அப்புறம் நம்ம ஃபுட்டும் இருந்தது, சாப்பாடு, சாம்பார், ரசம் இல்லை, மற்றது இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஒன்று வாங்கியாச்சு. எல்லாமே மிக்ஸ் பண்ணி கா சாப்பிட்டுட்டோம் நாங்கள் மத்தியானம் சாப்பாடு. இது ரொம்ப சூப்பராக எல்லாருமே ரசித்து விரும்பி சாப்பிட்டா நம்ம நித்யஸ்ரீ. இப்போ இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வரும்போது இப்போ அவளாவே வந்து இண்டிவிஜுவலாக அவளுக்கு தேவையானது என்னங்கிறத செலக்ட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு அவள் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கா. கடவுளுடைய அனுகிரகம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நாங்கள் வந்து மறுபடியும் வந்துட்டோம். எல்லா செக்கப்பும் கொடுத்துட்டோம்மா நான். இப்போ அது லிஸ்ட்டு கொடுத்தால அதே தான் எல்லா செக்கப்பும் கொடுத்தாச்சு. Blood test, urine test, M R இது எம்ஆர்ஐ எடுக்கல, மீதி எல்லாம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு half an hour one hour wait பண்ணி அதை ரிசல்ட் வாங்கி அப்புறம் டாக்டரை போய் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க வந்து அட்மிஷன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்ததையே திரும்ப திரும்ப எடுக்க சொல்கிறாங்க. அது வேறு எனக்கு கோவம். ஒரு டாக்டரை பார்த்து ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தாக்கா மறுபடியும் இன்னொரு டாக்டரை பார்த்தா அவங்களையும் அவங்களும் எடு அப்படிங்கிறாங்க. இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அது ஒவ்வொரு இடமும் போனாக்கா நாலாயிரம் ஐயாயிரம் ஆகுது. எனக்கு அன்றைக்கே வந்து எனக்கே பதினஞ்சாயிரம் செலவாயிடுச்சு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வந்து அந்த ஃபைப்ராய்டு கட்டி கொஞ்சம் எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பணும், அதனால் அட்மிஷன் போட்டு உங்களுக்கு வந்து அது பேர் என்ன, அனத்தீசியா கொடுத்து தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து எயித் ஃப்ளோரில் எங்களுக்கு வந்து ரூம் கொடுத்துருந்தாங்க. எயித் ஃப்ளோர்லேருந்து பாருங்கள் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரூமெல்லாம் நல்லா தான் இருந்தது, எல்லா வசதியும் சூப்பராக தான் இருந்தது. ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த வீடியோவில் பெரிய ஹாஸ்பிட்டல் போனால் பெரிய செலவு வரும். அதுதான் எல்லா டாக்டரும் பார்க்குற மாதிரி தான் அவங்களும் பார்த்தாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு ஸ்பெஷலைஸும் பண்ணலை. ஆனால் நம்ம சாதாரண ஒரு டாக்டரை பார்த்து சரி பண்ண வேண்டிய விஷயத்தை கொண்டு போய் அங்கே அநியாயமாக பைசாவை கொடுத்துட்டேன். ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி செஞ்சுருக்காங்க. இது பொதுவாக எல்லா டாக்டர்ஸும் பண்ணுறது தான். தெரியாமல் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டால் இப்படி தான் வந்து வம்பில் மாட்ட வேண்டி வரும். வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து செய்வாங்க. மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க வந்து இப்படி தடாபுடான ஒரு இடத்துல போயிட்டு தேவையில்லாமல் வந்து பணம் செலவு பண்ணுறங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம அதை வேறு நல்லபடியாக யூஸ் பண்ணியிருக்கலாம். சிம்பிளாக நான் லோக்கல்லே காமிச்சு அதை செஞ்சுருக்கலாம். இவங்க அப்பாவோடைய பிடிவாதம் தான். ஏன்னா அங்கே எல்லாமே ஹை ஹைஃபையாக இருப்பாங்க டாக்டர்ஸு, நல்லாயிருக்கும், சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்னு கொஞ்சம் பயம் அவங்க அப்பாவுக்கு. ஏதாவது சின்ன பிரச்சனைனா கூட அவங்க அப்பா பயந்துடுவார், உடனே அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. எந்த பிரச்சனையுமே ஃபேஸ் பண்ணணும், சரியாகிறதுக்கு டைம் ஆகும். அந்தந்த ஏஜில் ப பிரச்சனைகள் வரதான் செய்யும் லேடிஸ்க்கு. அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கணும். முடியலைன்னா அதுக்கப்புறம் டாக்டரை பார்க்கணும். நானும் முடிஞ்ச அளவுக்கு சமாளித்து பார்த்தேன். முடியலைங்கும் போது தான் கிளம்புனேன். நான் எங்கள் ஊர்லேயே காமிச்சேன். ஆனால் அவங்க அப்பாவுக்கு அதில் திருப்தி இல்லை. இல்லை இங்கே தான் போகணும்னு அழைச்சிட்டு போயிட்டு தேவையில்லாமல் எல்லாம் சேர்த்து முப்பதாயிரரூபா செலவு பண்ணிட்டு தான் வந்தோம். அதுதான் மிச்சமாச்சு. இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், ம மெடிசன் எடுத்திருக்கேன், டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அது இன்னும் டென் டேஸ் ஆகும், என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஃபைனலாக அந்த மறுநாள் முடிச்சுட்டு ரூமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வசதியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக தான் இருக்குது. அதுக்கு தகுந்த பைசா வாங்கிட்டாங்க, அது வேறு விஷயம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்புறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். எங்களுக்கு ஃபுட்டு வந்து ஃப்ரீ, பேஷண்ட்டுக்கு வந்து ஃப்ரீ, கூட இருக்கிறவங்களுக்கு வந்து தனியாக வந்து நம்ம அமௌண்ட் கொடுத்து வாங்கி சாப்பிட்ணும். நான் அங்கே இருந்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சி மனநிறைவாக ரசித்து பார்த்தது இந்த சீனரிஸ் தான். எனக்கு அதிலே கொஞ்சம் தெம்பு வந்தது. மனசளவில் நான் உடஞ்சி போயிருந்தாலும் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ம அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. க்ரீனிஷாக மழை ஒரு பக்கம் பெஞ்சிகிட்டே இருந்தது, ஃப்ளைட்டு பறந்துக்கிட்டு இருந்தது, அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்தது. இவ்வளோ ஹைட்டில் நான் போனதே கிடையாது. அதுக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம், படப்படப்பு. எயித்து ஃப்ளோரில் இருந்தேன், அது கொஞ்சம் பயமாக இருந்தது. பசங்க எல்லாருமே கூட இருந்தாங்க, இருந்தாலும் அது கொஞ்சம் பயம் எனக்கு. அப்புறம் காலையில் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தங்களாம் வந்து அவங்கவுங்க பில்லை கொடுக்க, அப்பா ஒரு வழியாக எங்களுக்கு ஒரு மாதிரி, அவங்க அப்பா அதெல்லாம் கேர் பண்ணிக்கலாம், பரவாயில்ல சரியாயிட்டா போதும், நீ அதெல்லாம் பற்றி கவலைப்படுற அப்படிங்கிறாரு. சரி பரவாயில்ல, அவரே ஒன்றும் சொல்லாதப்ப நம்ம ஏன் அதெல்லாம் போய் பெருசுப்படுத்திக்கணும். உடம்பு நல்லாச்சுன்னா பரவாயில்ல, எல்லாருக்கும் சந்தோஷம் தானே. ஃப்யூச்சரில் நம்ம குழந்தைக்கு நம்ம பார்த்துக்கணுன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். அதனால் நானும் சரின்னு ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாமே கடவுள் நடத்துகிற வழி தான் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு தெம்பு வருது, அவ்வளோதான். எது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது அப்பப்போ நடந்தே தீரும். அதை வந்து சரிக்கு சமமாக ஃபேஸ் டு ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம மன தைரியத்தை வளர்த்துக்கணும். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக கடவுள் வந்து எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்கணும். இன்னும் ஒரு டென் டேஸ் வெயிட் பண்ணணும். எனக்கு அதை பற்றி எந்த பயமும் கிடையாது, எதாக இருந்தாலும் நான் ஓகே.
ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல் பாய் சொல்லிவிட்டு எங்கள் மூட்டை முடிச்சு எடுத்துன்னு பாய் சொல்லிவிட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அவங்க அப்பா கார்த்திக் எங்கள் பையன்லாம் போய் பில்டிங்க்கு போயிட்டாங்க. அவங்க செட்டில் பண்ணிட்டு வந்தோடனே நாங்கள் எங்கள் வழியை பார்த்துட்டு ஓடி வந்துடுவோம் எங்கள் கூடங்குளத்துக்கு. இந்த எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்ன கண்டுக்கிட்டேன்னா, ஒரு இடத்த ஃபுல்லாக தெரிஞ்சிக்காமல் அவங்க என்னெல்லாம் ப்ராசஸ் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிக்காமல் பட்டுன்னு போய் அட்மிட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறது தான். இதனால் செலவுகள் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடும். நார்மலாக முடிகிறத வந்து அவங்க ரொம்ப பெருசுப்படுத்தி அதை ரொம்ப பெரிய லெவலில் கொண்டு போய் நம்மளை இது பண்ணி விட்ருவாங்க. அதனால் நம்ம என்ன பட்ஜெட் பண்ண போகிறோம், இது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பட்ஜெட் பார்க்கக்கூடாது. இருந்தாலும் இது சிம்பிளான வேலை தான், இதுக்கு போயிட்டு இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஈஸியாக முடிஞ்சிருக்க வேலையை வந்து நான் ரொம்ப பெரிய வேலையாக நினச்சி என்னையும் கஷ்டப்படுத்தி எல்லோரும் கஷ்டப்படுத்தி ரெண்டு நாள் வெளியில் தங்கி அது வேறு எங்கேயாவது குழந்தைங்களை அழைச்சின்னு போயிருந்தால் கூட ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். ஹாஸ்பிட்டல்லே முடக்கி போட்டு ஒரு பக்கம் மழை, ஏதோ ஒரு வழியாக முடிச்சுட்டு அப்போ உடனே அந்த ரூமை விட்டு கிளம்பிட்டோம். இனி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது தான் ஒரே வார்த்தை எனக்கு. கடவுள் கொடுத்த ஒரு தன்னம்பிக்கை வந்து இதுவும் கடந்து போகுங்கிற ஒரு தைரியமான வார்த்தையை தான் மனசில் நான் சொல்லிக்கிறேன். எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்துட்டேன், இதுலேயும் கடந்து வந்துடுவேன். அந்த மன தைரியத்தை வந்து கடவுள் எனக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நான் எதுவும் சொல்கிறதுக்கு விரும்பலை. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் என் மனசில் உள்ளதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். இனி ரிசல்ட் வந்தோடனே நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.